பாடல் அம்மா பாட்டு பாட ஆரம்பிச்சிங்களா? அப்பா சொல்லி கொடுத்தது?
சின்ன வயசுலேயே, எனக்கு தெரியாத வயசுலேயே, எனக்கு மூணு நாலு வயசு இருக்கும்போது நாங்கள் வந்து, நான் பிறந்தது ஆக்சுவலாக பள்ளப்பட்லான்னுட்டு குண்டூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன கிராமம்.
ஆமாம். ம்.
அங்கேருந்து நாங்கள் ரெண்டு மாட்டு வண்டியில், ரெட்டை மாட்டு வண்டி, அதில் தான் போய் சினிமா பார்க்கணும்.
ஆமாம்.
அங்கே
பத்து கிலோமீட்டரா இருபது?
டென்ட் தியேட்டரில் பாலநாகம்மா சினிமா வந்தது. இந்த மாட்டு வண்டியில் போகும்போது ஒரு ஆள் முன்னாடி ஓடணும், இல்லைன்னா இந்த மாடு ஓடாது.
ஆமாம் ஆமாம். அவர் அவரை பார்த்து இது ஓடிட்டு இருக்கோம்.
ஒரு ஆள் முன்னாடி ஓடிண்டே இருந்தால் இந்த வண்டி ஓடும்.
ஆ.
நாங்கள் பசங்க, நானும் எங்கள் அக்கா ராதா பின்னாலே ஓடுவோம்.
ம். எது மாட்டு வண்டிக்கு பின்னால்?
பின்னாலே நாங்கள் ஓடுவோம் ஜாலியாக.
ஆ.
அங்கே மரம் எல்லாம் இருக்கும், மாமரம், புளியங்க மரம் எல்லாம், காயெல்லாம் பறிச்சுக்கிட்டு அப்படி போய் ஜாலியாக போய், அந்த ஊருக்கு ரொம்ப தூரம் தான், அது கொஞ்சம் சில கிலோமீட்டர்ஸ் என்னமோ தெரியாது.
ஆ. ஆ, அந்த காவல்காரன் பார்த்தா ஆ.
அங்கே போய் அந்த சினிமா டென்ட்டில் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு வாட்டி பார்த்தா போகிறோம், அந்த பாட்டெல்லாம் எனக்கு வரும்.
சினிமா பாலநாகம்மா. ஆ. ஞாபகம் வந்துடும்.
ம்.